கிறிஸ்துவே எங்களுக்கு செவி சாய்த்தருளும்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதரர்களே, சகோதரிகளே,
கிறிஸ்துவே எங்களுக்கு செவி சாய்த்தருளும்.
கடவுளின் அன்பு மற்றும் அவருடனான
கிறிஸ்துவே தயவாய் செவி சாய்த்தருளும்.
அவரோடு கூடிய நமது உறவு குறித்த ஒரு சக்தி வாய்ந்த வசனம்தான் யோவான் பதினைந்து ஒன்பதாவது வசனம்.
கிறிஸ்துவே தயவாய் செவி சாய்த்தருளும்.
என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன், என் அன்பில் நிலைத்திருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பார்ந்தவர்களே,
தேவாலய வலப்புறம் இருந்து தண்ணீர் புறப்பட கண்டேன்.
கடவுளின் அன்பு எப்படிப்பட்டது, அதில் எப்படி நிலைத்திருக்க முடியும்? இன்று நாம் வாழுகிற உலகில் அன்பு என்பது மலிவான ஒரு வார்த்தையாக மாறியிருக்கிறது.
அல்லேலூயா. அந்த தண்ணீர் யாரிடம் வந்ததோ அவர்கள் யாவருமே ஈடேற்றம் பெற்று கூறுவர்.
எல்லாரும் நான் உன்னை அன்பு செய்கிறேன், I love you என்று சர்வசாதாரணமாக சொல்லிவிடுகிறார்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா,
எல்லா ஊடகங்களிலும் எல்லா இடங்களிலும் அந்த வார்த்தை மிக சாதாரணமாக பயன்படுத்தப்படுகிறது.
அல்லேலூயா.
ஆனால் அந்த அன்பு எவ்வளவு நேரம் நீடிக்கும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா,
ஆண்டவரை போற்றுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், அவர்தம் இரக்கம் என்றென்றும் உள்ளதே.
அந்த ஆள்கிட்ட பழகுற வரைக்கும், அந்த ஆள் இருக்கிற வரைக்கும்,
பிதாவும் சுதனும் தூய ஆவியும் புகழும் ஒன்றாய் பெருக.
அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். அப்போ வெறும் வார்த்தைகளில் சொல்லுவது என்பது மிக எளிதானதாக இன்றைக்கு மாறியிருக்கிறது.
ஆதியில் இருந்தது போல் இன்றும் என்றும் நித்தியமாகவும்.
அதில் ஆண்டவர் சொல்கிறார், என் அன்பில் நிலைத்திருங்கள்.
ஆமென்.
அன்பில் எப்படி நிலைத்திருப்பது?
சென்று வாருங்கள்.
அன்பு செய்வது எளிதானது, ஆனால் நிலைத்திருத்தல் கடினமானது.
திருப்பலி நிறைவேறிற்று.
அது எந்த உறவிலும் உண்மையானதுதான்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
திருமண உறவில் அன்பு செய்வது எளிதானது, நிலைத்திருப்பது கடினமானது.
இறைவனுக்கு நன்றி.
நட்பில் அன்பு செய்வது எளிதானது, நிலைத்திருப்பது கடினமானது.
அல்லேலூயா, அல்லேலூயா.
இன்னும் அலுவலகங்களில் பணிபுரிகிற இடத்திலே ஒரு வேலையை அன்பு செய்வது எளிதானது, வேலையில் நிலைத்திருப்பது என்பது கடினமானது. அதற்கு பலவிதமான காரியங்கள் உள்ளடங்கி இருக்கிறது.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு முறையும் நான் சொல்லியிருக்கிறேன், அன்பார்ந்தவர்களே அன்பார்ந்தவர்களே என்று சொல்லியிருக்கிறேன். நம்ம ஊருக்கு வந்ததிலிருந்து எத்தனை முறை அன்பார்ந்தவர்களே சொல்லியிருப்பேனோ தெரியவில்லை. ஒரு முறை ஒரு சிஎஸ்ஐக்காரர், இந்த ஃபாதர் எத்தனை தடவை தான் அன்பார்ந்தவர்களேன்னு சொல்கிறார், ஆனால் நீங்கள் அப்படியா இருக்கிறீங்க அப்படின்னு திருப்பி கேட்டார். அன்பார்ந்தவர்களே, யோசித்து பார்க்க வேண்டும். அன்பில் அன்பில் நிலைத்திருப்பது என்று சொன்னால் என்ன? ஆண்டவருடைய அன்பு எப்படிப்பட்டது? மூன்று காரியங்கள் அது சொல்கிறது. ஒன்று, கடவுளுடைய அன்பில் நிபந்தனையே கிடையாது. இரண்டாவது, கடவுளுடைய அன்பில் எல்லையே கிடையாது, அளவிட முடியாத அளவுக்கான அன்பு. மூன்றாவது, இறைவனுடைய அன்பு முடிவில்லாதது. அதனாலதான் என்ன சொல்றோம், அது நிலைத்த அன்பு. இது மூணு நம்மகிட்ட இருக்கான்னு பார்க்கணும். நிபந்தனை உண்டா? அளவிட முடியாத அளவுக்கு இருக்கிறதா? முடிவில்லாமல் இருக்கிறதா? அன்பார்ந்தவர்களே, நம்மை இவ்வளவு அன்பு செய்கிற ஆண்டவருக்கு நாம் எப்படி பதில் சொல்வது அல்லது எப்படி நிலைத்திருப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒன்று, அவரோடு இணைந்திருப்பதன் வழியாக நிலைத்திருப்பது. இரண்டாவது, அவருடைய திட்டத்திற்கு நம்மை கையளிப்பதன் வழியாக நிலைத்திருப்பது. ஆனால் இன்றைக்கு நாம் நிலைத்திருக்கா நிலைத்திருக்க முடியாமல் இருக்கிறது. அன்பு செய்தல் என்று சொன்னால் என்ன பொருள்? பெறுவதில் மட்டும் அன்பு என்பதல்ல. அன்பார்ந்தவர்களே, நான் உங்களை அன்பு செய்கிறேன் அவ்வளவுதான் என்று சொல்வதாலும் அன்பு நிலைத்திருப்பதில்லை. அன்பு என்பது எதிர்பார்ப்பு இல்லாமல் கொடுப்பதிலும் எதிர்பார்ப்பு இல்லாமல் அன்பு செய்வதிலும் தான் அது நிலைத்திருக்க முடியும் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுத்துதான் அன்பை நமக்கு தந்தார், வெளிப்படுத்தினார். அந்த அன்பு தான் இன்றைக்கும் நிலைத்திருக்கிறார். நாம் பெறுவதிலேயே முக்கியம் காட்டுகிறோம். பல நேரங்களிலே நீ எனக்கு என்ன தருவ, நீங்க எனக்கு என்ன தருவீங்க என்று நாம் பெறுவதிலேயே மிக முக்கியம் காட்டுகிறோம். ஆகவேதான் அன்பு என்பது நிலைத்திருக்காமல் போய்விடுகிறார். நாம் எதிர்பார்ப்பு இல்லாமல், நிபந்தனை இல்லாமல், எல்லை இல்லாமல், முடிவில்லாமல் கொடுக்க துவங்குகிற போதுதான் அன்பு அதிலே நாம் நிலைத்திருக்க முடியும் என்பதை இந்த நாளினுடைய இறைவார்த்தை நமக்கு கற்றுத் தருகிறது.
உலகம் அனைத்தையும் உயிர் பெற செய்தது உம் வல்ல வார்த்தையே. உலர்ந்த என் வாழ்வையும் உருப்பெற செய்வது உம் இறை வார்த்தையே.
என் அன்பார்ந்தவர்களே, இன்றைய மூன்று வசனமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை.
என்றும் வெறும் சிப்பியாம் என்னை உயர் முத்து ஆக்குவது உம் இறை வார்த்தையே.
அன்பில் நிலைத்திருந்தால் நமக்கு கிடைப்பது என்ன? மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை யாரும் எடுத்துக்கொள்ள முடியாது.
என்றும் வெறும் சிப்பியாம் என்னை உயர் முத்து ஆக்குவது உம் இறை வார்த்தையே.
அந்த மகிழ்ச்சி நிரந்தரமானது. அந்த மகிழ்ச்சி உண்மையிலேயே உறுதியானது என்று ஆண்டவருடைய வாக்கு நமக்கு சொல்லுகிறது.
சத்திய தேவனின் உத்தம வார்த்தையை நித்தம் என் வாழ்வினில் நிறைந்திடும் வார்த்தையை இத்தரை மீதினில் எங்கும் முழங்கிடும் இறைமுந்தன் வார்த்தையே.
ஆகவே எப்படி நிலைத்திருக்க முடியும்? அன்பில் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மையே நாம் கடவுளுக்கு கொடுப்பதன் மூலமாக, ஜெபத்தின் மூலமாக, கீழ்ப்படிவதன் மூலமாக, பிறர் மீது இரக்கம் கொள்வதன் மூலமாக, அவர்களுக்காக அன்பு பணிகள் செய்வதன் வழியாக, இப்படி நாம் செயல்படுகிற போது இறைவன் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய அன்பில் நிலைத்திருக்க முடியும்.
வார்த்தையே உம் வார்த்தையே என்றும் வாழும் உம் வார்த்தையே. என்னாலுமே என் வாழ்விலே என்னை வாழ்விக்கும் வார்த்தையே.
மனிதரோடு கூடியிருக்கக்கூடிய உறவிலும் கொடுப்பதில்தான் அன்பினுடைய நிறைவு இருக்கிறதே தவிர பெறுவதில் அல்ல என்பதை நாம் அனுபவிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், என் அன்பில் நிலைத்திருங்கள். அந்த நிலைத்த தன்மைக்காக நாம் என்ன செய்திருக்கிறோம்? நாம் பிறரோடு கொண்டிருக்கக்கூடிய உறவில் நிலைத்த தன்மைக்காக நாம் என்ன செய்திருக்கிறோம்? சிந்திப்போம். ஆமென்.
தகு.